தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் செப்பனியா செப்பனியா ரெண்டு மூணாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள் சொல்லப்பட்டிருக்குது. நீ தேசத்தில் உள்ள சிறுமையானவர்கள், சிறுமையானவர்கள் சொன்னா உண்மையிலேயே சிறுமையானவர்கள், கஷ்டப்பட்டவர்கள். அதே போல வந்து மற்றவர்கள் பார்வையில இன்னைக்கு ஆண்டரோட பிள்ளைகளை, ஆண்டரோட பிள்ளைங்க ஊழியக்காரவங்க கூட சிறுமையானவர்களாக நம்மள என்றாங்க, பாக்குறதுக்கு ஒரு அற்பமாக நினைக்கிறாங்க. அப்ப அவர்களை வந்து ஆண்டவர் என்ன செய்வாரு? இந்த கடைசி காலத்துல வர்ற இந்த கோபத்தின் காலத்துல ஆண்டவர் என்ன செய்வாரு? வந்து மூடி மறைப்பாரு. ஆஹ் பாக்குறோம், கர்த்தருடைய நியாயத்தையும் நடப்பிக்கிறவர்களை, ஆண்டவருக்காக நியாயமாக நீதியாக நடந்து கொள்றவங்க, ஆஹ் கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒரு வேளை இப்ப மனத்தாழ்மையா இருக்கிறவங்க, கர்த்தருடைய நியாயத்தை தேடுறவங்க, கர்த்தருக்கு பிரியமாக நடந்து கொள்ற ஒவ்வொருத்தலுமே, ஆண்டோட பிள்ளைகள் ஒவ்வொருத்தலுமே ஆண்டவர் என்ன செய்வாரு? இந்த தீங்கு நாள்களை, இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ தீங்கு நடக்குது பார்த்தா உலகத்தின் கடை கடைசி காலத்துல வைக்கப்பட்டிருக்கிறோங்கிறது வந்து விஞ்ஞானிகளும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நம்மளும் வந்து வேத வசனப்படி நடந்து கொண்டதை பாக்குறோம். ஆனா ஆண்டோட பிள்ளைகள் சிறுமையானவர்களா இருக்கிறவர்கள், மனத்தாழ்மையா இருக்கிறவர்கள், கர்த்தருக்கு பிரியமா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் என்ன செய்வாரு? மூடி மறைப்பாரு. அந்த தீங்கு வந்து அவர்கள் மேல படாதபடி பாதுகாப்பாரு. அதுக்கு நம்ம வந்து முன்னாலே நமக்கு தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து எகிப்து தேசத்துல உள்ள ராஜா அங்க உள்ளவங்க எல்லாம் வந்து இடைஞ்சல் கொடுத்தாங்க. அங்க ஆண்டோட வாதைகள் உண்டானது. ஆனா ஒரே தேசத்துக்குள்ள ஒரே நாட்டுக்குள்ள இருந்தாங்க. ஆனா ஆண்டோட பிள்ளைகள் இருந்த இடத்துல ஒத்தைக்கும் அந்த சிறுமையானவர்களா ஒரு எளிமையா ஒரு அற்பமாக எண்ணப்பட்டாங்க ஆண்டோட பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல. ஆனா அவர்கள் ஆண்டவர் என்ன செய்தாரு? ஆண்டோட பிள்ளைகளை அவரோட பிள்ளைகளை மட்டும் என்ன செய்தாரு? மூடி மறைத்தாரு. எந்த தீங்கு அவர்களை வந்து படாதபடி, எந்த ஒரு வாதையும் அவர்களை படாதபடி ஆண்டவர் மூடி மறைத்தாரு. அதே போல உலகத்துல எத்தனைதான் பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்து தீங்கு நடந்தானா அவருடைய பிள்ளைகள் சிறுமையானவர்களை, எல்லாருனால ஒதுக்கப்பட்டவர்களை, அற்பமாக எண்ணப்பட்டவர்களை, ஆனா இவர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க? ஆண்டவருக்காக வாழ்றாங்க. ஆண்டவர் நோக்கி பார்ப்பாங்க. அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள், அவரோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் எந்த தீங்கு அணுகாதபடி பாதுகாத்துக்கிறவாரு. இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக பெரியவர்களுக்காக தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திருமண நல்லா சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனையும் தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஆண்டவரே தோத்திரம் தோத்திரம் ஐயா. இதனால ஆண்டவரே அப்பா சிறு சிறு ஆண்டவரே வியாபாரங்களை செய்யற ஆண்டவரே வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் தெய்வமே ஆசீர்வதிங்க ஏசப்பா. தோத்திரம். மீனவர்களுக்காக தோத்திரம். அவர்களையும் தெய்வமே ஆசீர்வதிங்க. எந்த பிரச்சனைகள் வராதபடி அவர்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. விவசாயத்துக்காக தோத்திரம். விவசாயங்களை எங்க தேசத்துல ஆசீர்வதிங்கப்பா. அழிவுள்ள மழை வேண்டாம் ஆண்டவரே, ஆசீர்வாதமான மழை எங்க தேசத்துல பெய்யும்படி உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தெய்வமே இந்த நல்ல ஆசீர்வாதத்தை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.